ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு இங்கே கனடாவில் ஃபேமிலி டே. இன்றைக்கு ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற நாள். இதால் வந்து எல்லா இந்த நாளில் வந்து ஒரு பப்ளிக் ஹாலிடே கொடுப்பாங்க. எல்லாரும் வேலை வேலை வேலைன்னு ஓடி திரிகிற காலத்தில் ஃபேமிலியாக சேர்றதெல்லாம் மிக கஷ்டமான இதாக காலமாக இருக்குது இங்கே வந்து. ஏண்டா ஒரு ஆள் பகல் வேலை, ஒரு ஆள் இரவு வேலை, பிள்ளைகள் வேலைக்கு ஓட்டம், இப்படி பல பல பிரச்சனை. இதால் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிற நாள் ஆனபடியினால் நான் இன்றைக்கு ஃபேமிலி டேக்காக சமைக்க போகிறேன். சிக்கன் பிரியாணி சமைக்க போகிறேன். இது வித்தியாசமான ஒரு பிரியாணி பாருங்கோ. எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி ஃபேமிலி டே. சந்தோஷமாக இருங்க. பாருங்கள், முதல் இப்போ வீடியோக்குள்ளே போவோம் வாங்கோ. நான் சிக்கன் உண்டா இந்த இருக்கு வந்து ஹோல் சிக்கன். ஹோல் சிக்கனை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுத்தேன். இதுக்கு வந்து கருவா, ஏலக்காய், கராம்பூ, அனனாஸ் பூ ரெண்டு, பே லீஃப், மஞ்சள், மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளவும் போட்டு முதல் நான் அவிக்க போகிறேன். இவ்வளவும் போட்டு அவிக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு தெரிந்தானே அது மாதிரி போடலாம். இப்போ நான் இவ்வளவையும் போட்டு அவிக்க போகிறேன். பாபா இதை போட்டு விடுவோம் அடுப்பை. இதுக்கு பிறகு என்ன மாதிரி வருதுன்னு நான் காட்டுவேன். கொதிக்க வேணும். கொதித்த உடனே என்ன செய்வேன்? Okay, just a moment. Okay. Hello friends, பாருங்கோ, இந்த அவிஞ்சிட்டு சிக்கன், ஹோல் சிக்கன் பாருங்க. இப்படியே இறக்கி வைக்க போகிறேன். இறக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் காணாமல் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை வேறு எடுத்துட்டு என்ன செய்ய வேணுமெண்டா, இதுகளெல்லாம் குப்பு கட்டியாக ரைஸை ரெண்டு அரிசி ரெண்டு சுண்டு எடுத்து பசுமதி ரைஸ் இதில் போடுவோம். இந்த தண்ணியிலே அவியட்டும். இந்த தண்ணியிலே அவியட்டும். அதுக்கு ஒரு 15-20 மினிட்ஸால் அவிஞ்சிரும். அப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, சிக்கன் எடுத்துட்டேன். சிக்கன் எடுத்து தான் இப்போ ரைஸ் இந்த இருக்குது. இப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன செய்ய வேணுமெண்டா, நான் இப்போ சஃபரோன் இது ஓப்பன் பண்ணுற கஷ்டமாக இருக்குது. இது வந்து குங்குமப்பூ எடுத்து என்ன செய்யணுமெண்டா, ஒரு ஓப்பன் பண்ணிடலாமா கிடக்கு. குட். வெயிட் பண்ணு. சஃபரோன் இருக்குது தானே, வந்து குங்குமப்பூ. குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்து ஒரு ரெண்டு பிஞ்சு கிட்ட எடுத்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், அதை கொஞ்சம் சுடு தண்ணியில் போடணும். கொதி தண்ணியில் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேணும். குங்குமப்பூ எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கரையட்டும். இங்கே சிக்கன் பொரிக்கிறதுக்கு ஆயில் எடுத்து வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் பொரிச்ச ஆயில் தான் இது. நெய், நெய் போடுறோம். நெய் ஒரு 3 கரண்டி கிட்ட எடுத்து இதுக்குள்ளே போடுவோம். இந்த ரைஸுக்குள்ளே நெய்யை போடுவோம். ஒரு 3 டீஸ்பூனு கிட்ட எடுத்து நெய்யை போட்டுத்தான் நெய்யை போட்டு இனி என்ன செய்வோம்டா, இந்த கரைஞ்சிட்டு சஃபரும் இங்கே பாருங்க, சஃபரும் குங்குமப்பூவை என்ன செய்யணும், மேலால் இப்படி ஊற்றி விடணும். நல்ல கலருமா இருக்குது. குங்குமப்பூ நல்லது தானே. இந்த சாப்பாடு எனக்கு நாங்கள் ஜெர்மனியில் இருக்கும்போது ஒரு ஈரான் ஃபேமிலிகிட்ட போகிறோம். நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட் உண்டு, அவங்கள விட்டு போனால் இந்த சாப்பாடு செய்து தருவினோம் எங்களுக்கு. ஒரு ஈரான் ஃபேமிலி.
அதை பார்த்து கொண்டு நானும் இருந்துட்டு வீட்டில் செய்கிற நீண்ட நாளைக்கு பிறகு இதை செய்கிறேன். சஃப்ரோன் போட்டாச்சு. இனி என்ன செய்ய வேணும்ண்டு, இது கொஞ்ச நேரம் லோ சிம்மில் விடுவோம். இதை என்ன செய்யணும்டா, இப்போ கத்தரிக்காய் பொரிச்ச சம்பலுக்கு நான் அதில் பொரிக்கலாம். பழைய எண்ணெயில் தானே, இப்போ தானே ப்ரிப்பேர் பண்ணது. இதில் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதுக்கு உப்பு போட போகிறேன். இந்த அவிச்ச சிக்கனுக்கு சால்ட் போடுறேன். சால்ட், பெப்பர். உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் நீங்கள் போடலாம், நான் போடையில். மற்ற பக்கம் திருப்புவோம். கட்டத்தூளும் விருப்பம் வேண்டாம், நீங்கள் போட்டு. இதுவும் உப்பு. நீ என்ன செய்ய வேணுமெண்டா, நான் அங்கால தள்ள போகிறேன், ஓட போகிறேன். இது பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த சிக்கனை, ஹோல் சிக்கனை இப்படியே வச்சு முழுசாக பொரிக்க வேணும். ஃப்ரெண்ட்ஸ், பொரிஞ்சிட்டு அடுத்த பக்கம் டேர்ன் பண்ண போகிறேன். ஐயோ, ஆ ஆ கேட்கும். ஆ, அந்த கத்தின்னு இருக்கு. ஓ, வெயிட். எஸ், இந்த சிக்கன் மற்ற பக்கம் திருப்ப போகிறேன். God, my God. Hi guys, பாருங்க, சிக்கன் பொரிஞ்சிட்டு நாங்கள் இனி என்ன செய்வோம் சொன்னால், இந்த சிக்கனை இறக்குவோம். இது கஷ்டமான வேலை இது. அதிகமாக நான் இந்த வேலையே சரியாக கஷ்டப்படுறேன். சிக்கன் இந்த முடிஞ்சுது. சிக்கன் முடிஞ்சது. சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ண உடனே உங்களுக்கு எடுத்து காட்டுவேன் என்ன மாதிரி என்று. சிக்கனுக்கு மேலே வந்து நெய்யை தடவி விடுவோம். இப்படி நெய், ரைஸுக்குள்ளேயும் நெய் போட்டோம். நெய்யை இதுலேயும் தடவி விடுவோம்.
சாப்பாடெல்லாம் டேபிளில் எடுத்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, சிக்கன் முடிஞ்சுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிச்சிட்டேன். சாமி எல்லாம் முடிச்சு கொண்டு வந்து டேபிளில் வச்சிருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. பாருங்கோ, இந்த சிக்கன் கறி அண்ட் பிரியாணி. இது வந்து இந்த பிரியாணி ஈரானியன் செய்கிறது. நான் ஜெர்மனியில் இருக்கும்போது அந்த ஈரானியன் இப்படி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று செய்கிற அது மாதிரியே செய்திருக்கிறேன் இன்றைக்கு. மற்றது இது கத்தரிக்காய் தக்காளி பழம் சம்பல். இது வந்து தக்காளி பழம், உள்ளி, ஒலிவ் ஆயில் எல்லாம் சேர்த்து ஒரு இது உண்டு, வந்து ஒரு சோஸ் மாதிரி உண்டு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸுக்கு. இது நண்டு கறி, நண்டு கறி சும்மா வச்சது. இது வந்து கட்லெட், சிக்கன் கட்லெட். இதுதான் இன்றைய சாப்பாடு. இது சாப்பாடு dessert strawberry and cake and drink Coke. இல்லை, எங்களுக்கு எல்லா நன்மைகள் செய்த ஆண்டவரை துதிக்கிறோம். இந்த நேரத்தில் எல்லாரையும் ஃபேமிலியாக எல்லாரையும் ஆண்டவர் ஒன்றாக இருந்து சாப்பிடக்கூடிய வல்லமையை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேணும். இந்த வேளையிலே எல்லாருக்கும் ஹாப்பி ஃபேமிலி டேஸ். இப்பொழுது எங்களோட மகள் ப்ரே பண்ண போகிறா.
Heavenly Father, thank you for this day, Lord. Thank you for gathering us today here to eat all this food on Family Day, Lord. Look after all the families in our church, Lord. Bless them, Lord. Send your angels to look after them. Bless the hands that made the food here today, Lord. I ask this prayer in the name of Jesus. Amen.
கால் தான் வருது, கால் விருப்பம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் எடுத்துட்டேன். நீ சாப்பிட்றதுக்கு ரெடி. முக்கியமாக எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ், எங்கள் வியூவர்ஸு எல்லோரையும் கடவுளை ஆசீர்வதிக்க வேணும் இந்த ஃபேமிலி டேஸ் நாளில். அத்துடன் thank you for வாட்சிங் everyone. May God bless you. Bye bye. பாருங்கள், இதுதான் நான் எடுத்த சாப்பாடு. சாப்பிட போகிறோம். நீங்களும் ஹாப்பியாக சாப்பிடுங்க.